மனிதனுக்கு மனிதன் சந்தித்துக் கொள்வது என்பது ஒரு சாதாரண விஷயம் போல் தோன்றினாலும் சில சந்திப்புகள் வாழ்க்கையின் பாதையையே மாற்றக்கூடியவை என்பதையும் நாம் அறிவோம். இப்போது இந்த காரண காரிய சிந்தனையுடன் அனுமன் ராம லக்ஷ்மணர்கள் சந்திப்புக்கு வருவோம். இது என்ன சாதாரண சந்திப்பா? ராமநாமம் ஒலிக்கும் இடமெல்லாம் அனுமன் வந்து விடுகிறார். அவரை மகிழ்விக்க, அவர் அருளை பெற்றிட தனியே அவரை துதிக்க தேவையே இல்லை. ராமா என்று உள்ளன்போடு கூறினாலே போதும், அனுமன் அப்படி கூறியவருக்கே அடியவனாகி சேவை செய்யத் தொடங்கி விடுகிறார் என்கிறார் துளசிதாசர். அந்த அளவுக்கு ராமன் மேல் பக்தி, பற்றுதல், பிரேமை, காதல் என்று உணர்வு பூர்வமாக ஒரு இணைப்பு அனுமனுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்றால் அனுமனை அந்த அண்ணல் எந்த அளவிற்கு கவர்ந்திருக்க வேண்டும்? அதற்கெல்லாம் காரணமான அந்த முதல் சந்திப்பும் சாதாரணமான ஒன்றாக இருந்திருக்க முடியாதே. அனுமனுக்கு, அஞ்சனை மைந்தனுக்கு, வாயு புத்திரனுக்கு, சிவ அனுக்கிரக மூர்த்திக்கு அண்ணல் ராமனின் நெருக்கம் ஒரு பரவச உணர்வை ஏற்படுத்தி பார்த்த மாத்திரத்திலேயே கண்களில் பணிப்பையும் ஏற்படுத்தியது. அப்படி ஒரு பரவசத்தில் சற்றே நெக்குருகி கண்களில் கண்ணீருடன் நின்ற அனுமனும் கூட ராமனை அதே அளவுக்கு பாதித்ததையும் என்னவென்று சொல்வது? அவ்வேளையில்தான் இது வானரமா இல்லை சுந்தரமா என்கின்ற வினாவும் ராமன் உள்ளத்தில் எழும்பியது. அயோத்தியை, அதன் கண் வாழும் மக்களை, பெற்ற தாயை, உற்ற சகோதரன் பரதனை என்று அன்புக்குரிய பலரை பிரிந்து ஆரண்யம் ஏகி நிற்க, அருமை மனைவி சீதையையும் ராவணன் கவர்ந்து சென்று விட்ட நிலையில் பிரிவுக்கு மேல் பிரிவாய் ராமனை மாய வினைகள் வளைத்து கட்டி நிற்கையில் பிரியாது சேர்வதற்காக வந்த ஒரு ஜீவனாக அனுமன் எதிர் நிற்கிறார். ராமனும் அதை ஒருவித பரவசத்துடன் உணர்ந்து சிலிர்த்திட அங்கே பல பல நொடிகள் இருதரப்பிலுமே ஓர் அர்த்தமுள்ள மௌனம் விளையத் தொடங்கியது. ஊடே லக்ஷ்மணனுக்குள் மட்டும் இவர் யாராக இருக்கும், சுக்ரீவனின் கூட்டத்தைச் சேர்ந்தவனோ இல்லை வேறு எவனோ என்கின்ற கேள்விகளின் விளைச்சல் அதை அங்கு நிலவிய மௌனத்தை கீறிப்பிளந்து கேட்கவும் செய்கின்றன. வானர புருஷனே, யார் நீ? ஏன் உன் கண்கள் பணிக்கின்றன? அனுமன் பரவசம் விலகாமல் பதில் கூறுகிறார். ஐயன்மீர், என் பெயர் அனுமன். அஞ்சனை மைந்தனாகிய நான் வாயுபுத்திரனும் கூட. அஞ்சனை புதல்வனானி? அத்துடன் நீயும் நானும் இம்மண்ணில் ஜீவிக்க காரணமாக உள்ள பஞ்சபூதங்களில் ஒன்றான வாயுவின் மைந்தன் நீ என்பதை எண்ணும்போது வியப்பாக இருக்கிறது. என்னை அறிந்தீர் நன்று. தங்களை நான் அறியலாமா? இவர் என் உற்ற சகோதரர் ராமர். அடியவன் இவரின் இளையவன் லக்ஷ்மணன். நாங்கள் அயோத்தி அரசர் தசரத சக்கரவர்த்தியின் புதல்வர்கள்.
தாய் தந்தையர் விருப்பத்திற்கு ஏற்ப 14 ஆண்டுகள் ஆரண்யவாசம் புரிய வந்திருப்பவர்கள். தற்போது கிஷ்கிந்தைக்கு அரசனான வானரங்களின் தலைவன் சுக்ரீவனை தேடி இந்த ரிஷிமுக பர்வதத்திற்கு வந்திருக்கிறோம். லக்ஷ்மணனின் விளக்கம் அனுமனிடம் சிலிர்ப்பை கூற்றிற்று. அதுவரை பணிவாக கைகட்டி நின்று செவிமடித்தவர் அடுத்த நொடியே மண்டியிட்டார். பனித்த கண்ணிரண்டும் பொலபொலவென அருவி போல நீரை உதிர்க்கலாயிற்று. செம்மல்களே, தாங்களா ராமலக்ஷ்மணர்? ஆகா, என்ன ஒரு பாக்கியம்! அயோத்தி குறித்தும் தசரத மகாராஜா குறித்தும் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். அவருடைய புதல்வர்களான நீங்கள் நாட்டை ஆள வேண்டிய வேளையில் காட்டில் கிடந்து திரிவதை என்னவென்பது? நான் தங்களை தேடி வந்திருக்கும் வானர அரசன் சுக்ரீவனின் அமைச்சனும் கூட. எங்கள் ராஜா இந்த பர்வதத்தின் குகையொன்றில்தான் பதுங்கியிருக்கிறார். உங்களை கூட எதிரியாக எண்ண வேண்டிய அளவிற்கு ஒரு அச்சமுள்ள சூழல் அவருக்கு. உண்மையை அறியவே நான் வந்தேன். ஏனோ தெரியவில்லை, தங்கள் சமீபமே என்னை தீயிடை வெண்ணையாக உருக்குகிறது. என் மனதும் லேசாக காற்றில் பறப்பது போல மிதக்கிறது. நான் என் வாழ்நாளில் இப்படி ஒரு மனநிலையை அடைந்ததே இல்லை. காரணமும் விளங்கவில்லை என்று அனுமன் இலக்கிய ரசமுடன் பேசியதைக் கேட்ட அதுவரை மௌனமாக இருந்த செவியினை மட்டும் கொடுத்துவிட்டு நின்ற ராமனின் முகத்தில் மெல்லிய புன்னகை ஒன்று படிந்து நெளிந்தது. அந்த புன்னகைக்கு எப்படி வேண்டுமானாலும் பொருள் கொள்ளலாம். அதற்கான பொருளை விளக்கிக் கொள்ளும் முன் அனுமனை பார்த்து, அறிஞனே அனுமனே, உன் அரசனை நாங்கள் காண வழிவகுப்பாயா என்றார் ராமர். அனுமனின் சிலிர்ப்பு பன்மடங்காயிற்று. அறிஞனா நானா என்றார். கேள்வியுடன் கூடிய வியப்பு அது. அத்துடன் ராமன் கேட்ட துணியில் வேண்டல் என்பதும் விருப்பம் என்பதும் ஒருவரிடம் இருந்து எப்படி வெளிப்பட வேண்டும் என்பதற்கான இலக்கணம் இருப்பது போல தோன்றிற்று. செம்மல்களை, சுக்ரீவனை சந்திப்பதற்கான காரணத்தை நான் அறியலாமா என்று கேட்டார் அனுமன். லக்ஷ்மணனும் ராமனை ஒரு பார்வை பார்த்துவிட்டு சீதையை தொலைத்த சம்பவத்தை கூறி, என் அன்னையைப் போன்ற அன்னியை தேடும் முயற்சிக்கு சுக்ரீவராஜா உதவக்கூடும் என்று கூறிய லக்ஷ்மணனை அடுத்த நொடி அனுமன் பார்த்த விதமே அலாதியானது. அதே சமயம் உள்மனதில் என் அரசனின் நிலையும் இன்று இதுதானே என்கின்ற வருத்தம். இந்த நிலையில் யார் யாருக்கு உதவி கொள்வது? அனுமனின் உள்ளம் அலைபாய்ந்தது. ஆனால் திரும்ப திரும்ப ராம லக்ஷ்மணர்களின் தேஜஸில் அப்படியே மனமானது வழுக்கி வழுக்கி விழுந்தது. ஒருவாறு அதிலிருந்து மீண்டவனாக, பிரபுக்களே, சற்று காத்திருங்கள், இதோ ஒரு நொடியில் வந்து விடுகிறேன் என்று அசுர வேகத்தில் அங்கிருந்து புறப்பட்டார். அனுமன் அகன்ற நொடி லக்ஷ்மணன் பார்வை ராமனை நோக்கித்தான் திரும்பியது. அண்ணா, சொல் லக்ஷ்மணா, இந்த வானர மனிதனின் பேச்சு, தோற்றம் எல்லாமே என்னை உலுக்குகிறது. உண்மைதான். மனித பிறவி எடுத்த ஒருவர் தன் கல்வி ஞானத்தால், பிற அறச் செயல்களால், அதன் அனுபவங்களால் வாழ்வின் மாயம் தெளிந்து பண்போடும் அன்போடும் நடந்து கொள்வது ஒரு விஷயமே இல்லை.
இங்கே ஒரு வானர மனிதன் அதினும் மேலாக நடந்து கொண்டிருக்கிறான் என்றால் இவன் அதிவிசேஷமானவனாகத்தான் இருக்க வேண்டும். உண்மைதான் அண்ணா, நாம் ஆரண்யம் ஏகியதில் இருந்து இன்றுதான் நான் வியப்புக்குள்ளாகி இருக்கிறேன். இந்த அதிவிசேஷனின் சிறப்புகளை அறிந்து கொள்ளவும் ஆவலாக இருக்கிறது. லக்ஷ்மணனின் விருப்பத்தை கேட்டு ராமன் முகத்தில் மீண்டும் ஒரு புன்னகை. அந்த புன்னகையை பிளந்தால் அதில் நூறு நூறு சூட்சமங்கள் ஒளிந்திருப்பதைக் காணலாம். காக்கும் கடப்பாடுடைய விஷ்ணுவாகிய நான் ராவண வதத்துக்காக சதிபதி இலக்கணங்களை மனிதர்களுக்கு உருவாக்கி அளிப்பதற்காகவே ராமஜென்மம் கண்டிருக்கிறேன். என்னை பிரியாது தொடர்ந்து வந்து அழிக்க வேண்டியதை அழிக்க வந்த சிவமூர்த்தியல்லவா இந்த அனுமன். சிவமாகிய இவனது விசேஷம் சாதாரணமானதா என்ன என்று அதில் நுட்பமாக பொதிந்து கிடக்கும் உட்பொருளை அவ்வேளையில் லக்ஷ்மணன் அறிந்திருக்க வாய்ப்பில்லைதான். பாற்கடலில் பரந்தாமனை தாங்கும் ஆதிசேஷனுக்கு லக்ஷ்மண பிறப்பெடுத்து விட்ட நிலையில் அந்த பிறப்புக்குண்டான எண்ணங்கள் இருந்ததே என்று தன் பின்புலனையே அவர் அந்த நொடியில் உணர்ந்திருக்கவில்லை. உணரவும் கூடாதென்பதல்லவா பரந்தாமனின் விருப்பம். அண்ணா, என்ன லக்ஷ்மணா, இவரது அதிவிசேஷம் என்னவாக இருக்கும் என்று என்னை வினவப் போகிறாயா? இல்லை அண்ணா. ஆமண்ணா. என்ன இது தடுமாற்றம்? ஆம், சந்தோஷ தடுமாற்றம். உன்னிடமா சந்தோஷ தடுமாற்றம்? ஆமண்ணா, எனக்கென்னவோ இந்த அனுமனை பார்த்தது முதலே பெரிய அளவில் ஒரு நம்பிக்கை என்னுள் பிறந்துவிட்டது. அப்படியானால் அனுமனை பார்ப்பவருக்கெல்லாம் நம்பிக்கை பிறக்கும் என்று சொல். ராமனின் பதில் லக்ஷ்மணனுக்கு சொன்னது போல் இல்லை, உலகுக்கே சொன்னது போல் இருந்தது. அண்ணா, நிச்சயம் நமக்கு இனி நல்லது நடக்கப் போகிறது. நீங்கள் வேண்டுமானால் பாருங்கள். லக்ஷ்மணன் பரவசத்தில் ஒரு பருதியாகவே ஆகிவிட்டார். அதே சமயம் அனுமன் விரைந்து திரும்பி வந்தார். முதிய மகரிஷி ஒருவர் கனிந்த பார்வையுடன் பூமியை பூக்களாக கருதி அந்த பூக்களுக்கு நோகுமோ என்று மெல்ல நடந்து வந்தால் பார்ப்பதற்கு எப்படி இருக்குமோ அப்படி இருந்தது அனுமனின் நடை. சாதாரணமாக நிலத்தில் ஊன்றுகண் பீரிடும் அளவு துவம்சித்து நடக்கும் அனுமனால் ஏனோ ராம லக்ஷ்மணர்கள் முன் அப்படியெல்லாம் நடக்கவே முடியவில்லை. நெருங்கிய அனுமன் பணிவினை கைவிடாமல், பிரபுக்களை வாருங்கள், எங்கள் அரசர் தங்களை சந்திக்க சித்தமாகிவிட்டார் எனும்போதே அங்கே சுக்ரீவனின் கூட்டத்தைச் சேர்ந்த ஜாம்பவானும் அங்கதனும் ராம லக்ஷ்மணர்களைக் காண ஓடோடி வந்தனர். ராமலக்ஷ்மணர்களின் அருமை பெருமைகளை அங்கதன் அறிந்திருக்கவில்லை. ஆயினும் ஜாம்பவான் அறிந்திருந்ததால் ரிஷிமுக பர்வதத்துக்கு விடிவுகாலமே வந்துவிட்டதாகத்தான் அவர் கருதினார். ராமலக்ஷ்மணர்களை பணித்தவர் அனுமனையும் கண்டார். அனுமனின் அந்த பணிவும் கனிவும் அவருக்குள் பல பல எண்ணங்களை தோற்றுவித்தன. அனுமா, இனி நீ வானர மனிதனோ இந்த மண்ணின் அமைச்சனோ மட்டுமன்று, ஒட்டுமொத்த தேவசக்திகளின் தொகுப்பான நீ ஒரு பூட்டு என்றால் உன்னை திறக்க வந்த சாவிகள் இந்த இருவர் என்பது போல பார்த்தார் ஜாம்பவான். அப்படியே காலத்தையும் எண்ணி வியந்தார். நில்லாது விரையும் காலக்கதியே இந்த நொடி முதல் இனி வருங்காலங்களில் ஜனிக்கப் போகும் உயிர்கூட்டம் அத்தனைக்கும் அதன் மாய வாழ்க்கைக்கு நடுவிலும் நீ கருணை புரிய சித்தமாகிவிட்டாய். அந்த கருணைக்கு வித்து அதோ ராமனாக, அதன் விளைவு இதோ அனுமனாக. இனி நடக்கப் போகும் ஒவ்வொரு சம்பவமும் அசாதாரணமானது, அற்புதமானது. மொத்தத்தில் மானுட வாழ்க்கைக்கு விமோசனம் அளிக்க எது தேவையோ அதை ஒருமுறை நீ நடத்தி பார்க்கப் போகிறாய்.
நானும் அதில் இருக்க புண்ணியம் செய்திருக்கிறேன். நன்றி காலமே நன்றி. ஜாம்பவான் திரிகால ஞானி. அதனால்தான் பின்னால் வரப்போகும் காலங்களுக்கு ஒட்டுமொத்தமாக சேர்த்து அவரால் அப்போதே எண்ணி பார்க்க முடிந்தது. அந்த அசாதாரணமான அற்புதமான சம்பவங்களும் அடுத்தடுத்து நடக்கத் தொடங்கின.